வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இருக்கிறது சென்னிமலை ஆண்டவர் திருக்கோயில். இது ஈரோட்டுக்கும் காங்கேயத்துக்கும் இடையில இருக்குது. இந்த கோயில் வந்து இன்றைக்கு நம்ம நேரடியாக அந்த நிகழ்ச்சியை பதிவு செய்கிறோம். கோயிலினுடைய உள்பகுதியில் வீடியோ எடுக்கிறதுக்கோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ அனுமதி இல்லை. அதனால் கோயிலினுடைய முன்பகுதியிலேருந்து உங்களுக்கு போதுமான விளக்கங்கள் கொடுக்குறோம். ஆண்டவர் திருக்கோயில், இந்த சென்னிமலை ஆண்டவர் திருக்கோயில் ஈரோட்டிலேருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர்லேயும் காங்கேயத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அதிகாலையில் நம்ம கிளம்பி வந்தோம். இங்கே காலையில் எட்டு மணிக்கு பூஜை நடக்குது. அதிகாலை பூஜை ஐந்தரை மணிக்கும் எட்டு மணிக்கும் பூஜை நடக்குது. இந்த எட்டு மணி பூஜைக்கு பார்த்திங்கன்னா காளை மாடு மூலமாக கோயில் ஆரம்ப காலத்திலேருந்து பல வருஷங்களாக காளை மாடு மூலமாக கீழே இருக்கக்கூடிய தீர்த்த கிணத்துலேருந்து தீர்த்தம் கொண்டு வர்றாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அது வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அது ஒரு தனி வீடியோவாக இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம். இன்றைக்கு தைப்பூசத்தினுடைய கொடியேற்றம். இன்றைக்கு அந்த கொடியேற்றத்துக்குண்டான ஏற்பாடுகள் வேகமாக நடந்துட்டு வருது. பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசமாக அந்த இடத்துல வந்திருக்கிற பார்க்குறப்போ நமக்கும் அந்த உண்மையான அருள் கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தோடு நம்ம இந்த அந்த காலை நேரத்தில் இங்கே இருந்து இந்த பதிவு பதிவு செய்கிறோம். நீங்கள் வரக்கூடியவங்க அதிகாலை நேரத்தில் இங்கே வந்துட்டிங்கன்னா இந்த கோயிலினுடைய காளை மாட்டு பூஜையிலேருந்து மாட்டுக்கு பூஜை பண்ணி தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றதுலேருந்து பூஜை ஆரம்பிக்கிற வரைக்கும் மிக சிறப்பாக நடக்கு. கோயில் மிக பரிசுத்தமாக வச்சுருக்கிறாங்க. சுத்தமாக பரி பராமரிக்கப்பட்டு வருது. மேலே வரக்கூடிய வாகனங்கள் அதுவும் சரியான முறையில் இங்கிட்டு இருக்குது. நடந்து வரக்கூடியவங்களுக்கும் படிக்கட்டுகள் இருக்குது. வாகனத்தில் வரக்கூடியவங்களுக்கும் சாலை வசதிகள் நல்லபடியாக இருக்குது. கோயிலில் எல்லா வசதிகளும், தண்ணீர் வசதி, கழிப்பிட வசதிகள் அனைத்தும் தேவையான அளவுக்கு இருக்குது. அடுத்தது இந்த கோயிலினுடைய ஐதீகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் சிவபெருமா பார்வதி திருமணம் நடைபெறும் பொழுது அனை மக்கள் அனைவரும் வடதிசையை நோக்கி சென்றாங்க. வடதிசையை நோக்கி செல்லும் பொழுது தென்பகுதியில் உயரமாகவும் வடபகுதி கீழே இறங்கியும் ஆரம்பிச்சது. அப்போது சிவபெருமான் அகத்தியரை கூப்பிட்டு, நீ வந்து தென்பகுதிக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ சிவ அகத்தியர் என்ன கேட்டிருக்காரு, எல்லாரும் வந்து உங்கள் திருமணத்தை பார்க்கறதுக்காக வர்றாங்க, நான் மட்டும் தென்பகுதிக்கு போனால் நான் திருமணத்தை பார்க்க முடியாதே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் உனக்கு திருமண கா கோலத்தோடு காட்சி தரேன்னு சொல்லி அவரை தென்பகுதிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படி அகத்தியர் தென்பகுதிக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது இடும்பாசுரன் அப்படிங்கிற ஒரு ஒரு அசுரன், அதாவது அசுரர்களின் தலைவன், சூரபத்மனுக்கெல்லாம் தலைவனாக சொல்கிறாங்க. அந்த அசுரன் வந்து முனிவர் எதிர்கொண்டு என்னை உங்கள் சிஷியனா ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அகத்தியர் வந்து நான் சிவபூஜை செய்யறதுக்கு என்னுடைய இதில் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறப்போ இவர் வடபகுதிக்கு சென்று சிவபூஜைக்கு எதை எடுத்துட்டு வர்றதுன்னு தெரியாமல் அங்கிருந்து மலையை பெயர்த்து எடுத்துகிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. காவடியாக ரெண்டு மலைகள் எடுத்துகிட்டு வரும்பொழுது தென்பகுதியில் வந்து அகத்திய முனிவர் எங்கே இருக்காருன்னு தேடிட்டு இருக்கிற பொழுது முருகப்பெருமான் ராஜகுமாரனா காட்சி அளித்த இடம் இந்த சென்னிமலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த சென்னிமலையில் வந்து இடும்பாசுரனுக்கு இங்கிருந்து வழி சொன்னதா சொன்னதுனால இந்த இடம் வந்து முதன்மையான மலை அப்படின்னு சொல்லி புஷ்பகிரின்னு அந்த காலத்தில் பேரோடு இருந்திருக்கு. அந்த யுகத்தில் இந்த இடத்துக்கு பேர் புஷ்பகிரி. அந்த புஷ்பகிரிங்கிற இடத்துல இருந்து முருகப்பெருமான் வழிகாட்டுனதுனால இதுக்கு முதன்மையான இடம் சென்னிமலை அப்படிங்கிற பேரோட இந்த மலை மலைக்கு பேர் வந்திருக்கு. அடுத்தது பழனி மலை. பழனியம்பதிக்கு முன் முன்னாக இருக்கக்கூடிய மலை இந்த சென்னிமலை. ஆகவே இந்த சென்னிமலையினுடைய முருகப்பெருமான் அருளை தரிசிக்க அவசியம் நீங்கள் ஒரு முறை இந்த மலைக்கு வரணும், வந்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்று செல்லணும்னு இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். மீண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். இந்த வீடியோ குறித்து நீங்கள் அடைஞ்ச சந்தோஷத்தையும் பக்தி பரவசத்தையும் நேரில் வந்த காட்சிகளையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஆலயம் தொழுவோம் நிகழ்ச்சி உங்கள் அனைவருடைய ஆதரவோடு நல்ல முறையில் நடந்துகிட்ருக்கு. அதுக்காக ரொம்ப சந்தோஷம். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.